இன்றைக்கி வந்து போர் மோட்டர் உள்ள சிக்கி இருக்குதுங்க. போர் ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பது அடி போர் போட்டு இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சுங்க. போர் மோட்டர் இறக்கி பத்து வருஷம் ஆச்சு. தொள்ளாயிரம் அடிக்கு இறக்கிருக்காங்க. பாரு, மோட்டர் ஃபுல்லாக துருவெறிக்குது. இந்த இடத்துல பூரா கல் மண்ணும் போட்டு நசுக்கி இந்த வலை பூரா எல்லாம் ஒடுங்கி இருக்கு பார்த்தீங்களா? இல்லை நம்ம நிறைய வேலை செஞ்சு இந்த மாதிரி எப்போவுமே பைப்புக்கு வந்து நீங்கள் கழட்டும் போதெல்லாம் ஒரு டைம் பெயிண்ட் அடிச்சு மாட்டிக்கிட்டிங்கன்னா இரும்பு பைப்பு லைஃப் வருங்க. இப்போ இது வரும் கரண்ட் லைன் வந்து கொஞ்சம் போர்லேருந்து ஒரு பத்து இருபது அடி தள்ளியே போகுது. அதனால பரவாயில்லைங்க. கரண்ட் லைன் எப்போவுமே போருக்கு பக்கத்தில் வராத மாதிரி பார்த்துக்குங்க. போர் இருக்காதுங்க. ஏன்னா இந்த மாதிரி நாளைக்கு வந்து நம்ம ஒரு சிக்கல் வேலை செய்கிறது இல்லை கழட்டி மாட்டுறது எதுக்குமே வந்துங்க போர் ஆழப்படுத்துறது அப்படின்னாலும் கரண்ட் லைன் பக்கத்தில் போச்சுன்னா இடைஞ்சல். இந்த கேபிளும் இந்த மாதிரி எப்போவுமே கடப்பாறை அடித்து அதை சுற்றி போட்டிங்கன்னா விசுக்குன்னு ஏதாச்சும் மறை உருவுச்சுனாலும் ஒரு ரெண்டு சுற்று கடப்பா இழுத்துட்டு போய் கடப்பாறை சிக்கி நின்றுக்குங்க. நீங்கள் சு சும்மா போட்டு நம்ம ஓவர் லோட கொடுத்தீங்கன்னா விசுக்குன்னு மறக்கே உருவி மோட்டர் கீழே இறங்குச்சுன்னா சர சரன்னு கேபிள் இழுத்துட்டு போக பக்கத்தால் நின்றுட்டு இருக்கிற ஆளுகளையும் சேர்த்து அடிச்சிருங்க. பெயிண்ட் அடிச்சுட்டு துரு இந்த பைப்பு பாதி பைப் தான் சி கிளாஸ் பைப்புங்காட்டி இந்த அளவுக்கு தாங்குது. இன்னைக்கு காலையில் ஆறு மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்பியாச்சுங்க. வாங்க போய் பார்க்கலாம் இன்னைக்கு வேலை எப்படி ஆகுதுன்னு. ம் அடுத்த ஆள் வந்து ஏறுறார். வண்டியில் போகிறதுக்கு நாலு பேர் இருக்கிறோம். போகலாம். இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. கோயம்புத்தூருக்குள்ளே போய் தான் போகணுங்க. லட்சுமி ஸ்டாப் வந்தாச்சு. நாம் இதிலிருந்து உள்ளே கட் பண்ணி போகணுங்க. ஹலோ, லட்சுமி ஸ்டாப் அது இப்போ லோலோ மாலாக மாற்றிட்டாங்க. நம்ம எப்பவும் அந்த தடத்தில் போவோம். இன்னைக்கு இது வழியாக போகிறோம். நாம் டவுனால் தாண்டி அந்த சைடு போகணும். பேரூர் இன்னைக்கு பட்டீஸ்வரரை பார்த்துடலாம் பாருங்க. அதோ தெரியுது பாருங்க, கோபுரம் தெரியுது. பேரூர் கோயில் இப்போ தான் கும்பாபிஷேகம் முடிச்சதுங்க கொஞ்ச நாளுக்கு முன்னாடி. பார்க்கலாம், வண்டி நிறுத்துற கடமை நிறுத்திட்டு கோயிலை கொண்டு போய் காட்டுறேன். ஓ, அங்கே சரியான டிராஃபிக்காக இருக்குது கோயில். அந்தளவு தெப்பக்குளம் முன்னாடி இருக்குது. கோயில் சூப்பராக இருக்குங்க. ஒரு நாளைக்கு வந்தீங்கன்னா அப்படியே பாட்டு போங்க. சூப்பரான கோயில்.
தெரியுதா? கோயிலுக்குள்ளே கோயிலுக்குள்ளே தெரிய மாட்டேங்குது. இந்த ஜன்னலில் ஒரு மூணு ஓ ஹோல்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க, இந்த மரத்துக்கடியே. அதில் அந்த ஹோல்ஸில் பார்த்தோம்னாவே உள்ள கோயில் ஈஸ்வரர் அவ்வளோ அழகாக தெரியுது. ஒரு நாளைக்கு வேற ஏதோ ஒரு வீடியோவில் ஒரு நாளைக்கு இறங்கி போய் உள்ளே போய் காட்டுறேங்க, சூப்பராக இருக்குது. இந்த பைபாஸ் ரெடி ஆயிடுச்சுன்னா அப்புறம் கேரளா போகிறக்கு அவுட்டரில் கொண்டு போகிறக்கு போட்டுருக்குறாங்க. கேரளாவிலேருந்து ஊட்டி போகிறக்கு இது போட்டாங்கன்னா எங்களுக்குமே வர கொஞ்சம் சௌகரியமாக போயிடும். பைபாஸில் வந்து இறங்கி வந்துக்கலாம். ஏதோ ஒன்று பேசிட்டு வந்தீங்கன்னா வீடியோ பார்க்குறவங்களுக்கு போர் அடிக்காமல் இருக்கு.
நான் எங்கன்னு பேசுறேன், நீங்கள் நம்மளுக்கெல்லாம் கூட்டம் தான்.
ஏன்னா கூச்சப்பட்டு என்ன பண்ணுறது?
நானெல்லாம் அந்த மாதிரி இல்லைதான்.
எந்த மாதிரிண்ணா வீடியோவில் பேசுறதுக்கு அந்த மாதிரி இல்லைன்னா.
ஐயோ, நம்மளுக்கு அது சுத்தமாகவே
டீ கடை வந்துருச்சு, டீ குடிக்கிறது நிறுத்திட்டாங்க.
ம்
ஏதோ வண்டி எடுத்தால இருந்து டீ குடிக்கிறது நிறுத்தவே இல்லை, இப்போ நிறுத்திருக்காங்க.
டைம் ஆயிடுச்சு இல்லைங்க.
வாங்கல ஒரு டீ குடிச்சுக்கலாம்
ம் சரிங்க.
நடக்கும். ஈசா யோகா பதினாறு, தொண்டாமுத்தூர் மூணு. ஒரு டீயை குடிச்சிட்டு போகலான்னு நிறுத்தியிருக்காங்க. இன்னும் போகணும், மாதம்பட்டி வந்து நிறுத்தியிருக்கிறோம். வாங்கல டீ குடிச்சிட்டு போகலாம். மாட்டு வண்டி மாட்டு வண்டி இதெல்லாம் அழிஞ்சு போச்சு. மாட்டு வண்டி பார்க்கறதே அதிசயமாக இருக்கு. ஐயா மண் வலிச்சிட்டு போறாரு மாட்டு வண்டியில். பாயிண்ட்டுக்கு பக்கமாக வந்தாச்சுங்க. வண்டி உள்ள கட்டாகுது. ஓ, இதுதான் தோட்டம். இந்த தோட்டத்துக்காரர் முன்னாடி போறாருங்க. சரி, கிட்ட போய் காட்டுறேன் முருங்க. போரில் என்ன பிரச்சனை ஆகிக்குதுங்கிறத கிட்ட போய் பார்த்தா தான் தெரியும். இந்த போர் தாங்க மேலே வரமாட்டேங்கன்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. இரும்பு பைப் போட்டிருக்குது, பெரிய மோட்டராக இருக்கும். அப்படி போயிரு, பேச வந்துரு. போல்ட்ரஸ் ஊர்பட்ட போல்ட்ரஸ் வந்திருக்குது. பூராமே வெறும் கல்லாகவே இருந்திருக்கு. பெரிய மோட்டர் இறக்கியிருப்பாங்க, அப்புறம் சிக்கிருச்சு. சரி, வண்டி செட் பண்ணி நிறுத்திட்டு காட்டுறேங்க. அது சொன்னா பட்டு பட்டு அப்படியே ரெடியாக வரட்டும். ஒரே அந்த மண்ணை எடுத்துட்டுக்குள்ளாரு ஒரு நிமிஷம் இரு. அந்த மாம்டி எடுத்துக்கொண்ணா.
Submersible motor தான். நான் மோட்ரு பைப்புக்குள்ளேயே உப்பு பாருங்க எந்த அளவுக்கு கட்டிக்கணும். அடேப்பா. சரி, ஜாக்கெட்டை வச்சோண்ணா.
மம்டி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து போர் மோட்டர் உள்ள சிக்கி இருக்குதுங்க. போர் ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பது அடி போர் போட்டு இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சுங்க. போர் மோட்டர் இறக்கி பத்து வருஷம் ஆச்சு. தொள்ளாயிரம் அடிக்கு இறக்கிருக்காங்க. We six motor, பத்து ஹெச்பி மோட்டருங்க. ரெண்டு ஜிரும் பைப்பு. அப்புறம் அவங்களே மேலே தூக்கி பார்த்துருக்காங்க, வரலின்னு சொல்லிட்டு தான் நம்மளை கூப்பிட்ருக்காங்க. அதுக்கு தான் நம்ம ரிலீஸ் பண்ணுறதுக்கு நம்ம வண்டி கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறோங்க. வீடியோ அப்படியே கன்னியாக பாட்டுவாங்க. அது போரில் அந்த போல்டர்ஸ் கல்லுகள் நிறைய வந்திருக்க மாட்டிருக்குதுங்க. அப்புறம் இவ்வளோ நாள் அப்படியே ஓடிக்கிட்டே இருந்திருக்குது. கம்முன்னு விட்டாங்க. அப்புறம் இப்போ அவங்க தூக்கி பார்க்கும்போது அப்புறம் தூக்க முடியலைங்க, உள்ளே ஜாமாகி நிற்க மாட்டிருக்குது. நாம் அதை தான் வேலை செஞ்சு ரிலீஸ் பண்ணி எடுக்க போகிறோங்க. வீடியோ கன்னியோ பாட்டே வாங்க. இரும்பு பைப்பில் பெயிண்ட் அடித்து மாட்டியிருக்காங்க. இந்த மாதிரி பெயிண்ட் அடித்து மாட்டிக்கிறது ஓரளவுக்கு நல்லதுங்க, துரு வேறாமல் இருக்குது. ஒரு இது பாருங்க, உள்ளேயும் சேர்த்து உப்பு கட்டிக்குது. நம்ம சப்மர்சிபிளில் உப்பு கட்டாதுன்னு சொல்கிறோம், ஆனால் சப்மர்சிபிள்லையுமே இந்த போரில் கட்டிக்குது. அது ஒரு தண்ணியோட மிஸ்டேக்கு. மிஸ்டேக்குங்கிறதுல அந்த சுண்ணாம்பு படிவு மாதிரி அது ஏற போகிறது, அது நிறைய என்னென்னமோ அறிவியல் பூர்வமாக சொல்கிறாங்க. அந்த மாதிரி நடக்கும்போதெல்லாம் அப்புறம் இந்த மாதிரி உப்பு கட்டுது. இது பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டு இன்ச்சு பைப்பு ஒன்றரை ஒன்றரை இன்ச்சு டெலிவரி ஆகிற மாதிரி உள்ளே அடைச்சிருக்குது. பரவாயில்ல, போரெல்லாம் நல்லா சேஃப்டியாக தான் வச்சுருக்குறாங்க. பத்து வருஷம் ஆகிருக்குதுங்க இறக்கி விட்டுமே. அப்புறம் அப்படியே கம்முனே விட்டாங்க ஓடிக்கிட்டே இருந்தங்காட்டி. ஒரு பை ஒரு பைப்பு நம்ம பைப்பு மாட்டிக்குது கீழே விட்டு பார்க்குறக்கு. போட்டு கிரிச்சு டைட் பண்ணி விட்ரு. லோடு ஃபுல்லாக வரும், நல்லா கிண்ணம் டைட் பண்ணி விட்ரு.
லோடு ஓவர் ஆகுதுங்க, கொஞ்சம் கூட மேலே வர மாட்டேங்குது. டபுளில் போட்டு இழுத்துமே ஃபுல் லோடாகுது. அது தொள்ளாயிரம் அடி பைப்பு வெயிட்டு, அப்புறம் அது பைப்புலேயும் உப்பு கட்டிக்குது. பெரிய மோட்ரு எல்லாமே நல்ல புட்டி, நிறைய வேலை செஞ்சிட்ருக்குறோம். கொஞ்சம் கூட அசைய மாட்டேங்குது. இன்னும் அது நிறைய வேலை செய்யணுங்க. வந்து அரை மணி நேரமும் ஒரு இடம் இன்னும் மோட்டர் ரிலீஸ் ஆக மாட்டேங்குது. ஒரு அரை இன்ச்சு தான் கீழே இறங்கி வருது. நல்லா பிடிக்கும். பத்து வருஷமாக அப்புறம் கழட்டவே இல்லாதங்காட்டி எல்லாம் அப்படியே விழுந்து செட் ஆகி போச்சு. இன்னும் நிறைய வேலை செய்யணுங்க. அதில் எடுத்து அடிக்கிறோமா, எங்கேயோ போய் ஆடிக்கிட்டே தெரியும். வேலை நேரத்தில் எங்களால் எங்கேயோ போய் ஆடிட்டு சுற்றிட்டு ஆடிட்டு வர அப்படின்னு நல்லா காட்டு பண்ணி வர ஏரியா தாங்க. கொஞ்சம் ரிலீஸ் ஆகிருக்குது.
கீழே உட்காந்து தள்ளி பிடிங்கண்ணா, ரெண்டு பேரும் பிடிச்சிங்க.
இந்த அந்த பைப் மேலே வந்திருக்குது.
நல்லா தள்ளி பிடி. நான் பண்ணி விட்டீங்களா?
பண்ணி விட்டீங்களா?
ஆமாங்க.
இப்போ மோட்டர் ரிலீஸ் ஆகி ஒரு பைப் மேலே வந்திருக்குதுங்க. இருபது அடி மேலே வந்திருக்குதுங்க. வீடியோவில் நிறைய காட்ட முடியாதுங்க. ஏற்கனவே போர் சிக்கலில் கிடக்குறாங்க. நம்ம வந்து என்ன வீடியோ எடுத்து வந்து விளையாட்டு பண்ணிட்டு இருக்கோம்னு நினச்சிக்குவாங்க. வீடியோவில் ஒரு அளவுக்கு தான் காட்டியிருப்பேங்க. இப்போது ஒரு பைப்பு ஃபுல்லாக மேலே ரிலீஸ் ஆகி வந்திருக்குதுங்க. வீடியோ அப்படியே கன்னியாக பாட்டுவாங்க. பைப்பெல்லாம் பூரா கொஞ்சம் துரு ஏறி போச்சு. பெயிண்ட் அடிச்சு வச்சுன்னு காட்டி இந்த அளவுக்கு.
போதுங்க.
அடிக்காத இருந்திருந்தீங்கன்னா பைப் பூரா
ஏதோ பெயிண்ட் அடித்து வச்சுருந்தா பரவாயில்ல. வெறும் பைப் போடுறவங்கெல்லாம் கொஞ்சம் பெயிண்ட் அடித்து இறக்கி விட்டிங்கன்னா பரவாயில்ல,
நான் கொஞ்சம் முட்டுமா அப்படி முட்டுனா
ரொம்ப நாளைக்கு லைஃப் வரும்.
ம் இன்னும் கொஞ்சம் லூஸ் விட்டும் போடணும். லூஸ் விட்டா புடிங்கிட்டு வேணும். இன்னும் கொஞ்சம் லூஸ் விடுங்க. அப்படியே வைங்க.
ஓ மேலே மாட்டிக்கு ரோப் மாட்டிக்குப்பா.
பிடிச்சிக்கோ. மாட்டோம்.
டபுளில் போட்டு இருக்கிறதுனால சோப்பு ஒரு ஆள் மேலே ஏறி கொஞ்சம் கழட்டி விட்டாகணும். அது தெரியுதுங்களா எங்கள் ஆள்?
எந்தில் மாட்டோம். கல் எடுத்து விட்டோன்னா சரியா போச்சு.
ஒரு அடிக்கு மேலே ஏறி தான் கொண்டு கழட்டணும்.
ஆறா ஒருத்தர் தானே பிடிச்சிப்பாங்க.
நான் ஒருத்தர் பிடிச்சி போனேன், ஒருத்தர் பிடிச்சி போனேன்.
குட்டல பண்ண நீ பைப்பு
போடுங்க கீழே. ஒரு லென்த் ஃபுல்லாக வந்திருக்கு. ஃப்ரீயாக இழுன்னா ஒரு லேசாக பிடி புழுத வருதுங்க. நல்லா ஃப்ரீயாகல. அவ்வளோ காலுக்குள்ளே போட்டு நிற்கக்கூடாது. அப்படி போட்டு நின்னீங்கன்னு வச்சுக்கணும், மறை வருச்சுன்னா காலை சிக்க வச்சுக்கோணும். லோடில் வந்துட்டு இருக்குது, கேபிளுக்குள்ளே கொண்டு காலெல்லாம் வைக்காதீங்க. விஸ்குன்னு மரம் பிடிங்கிச்சுன்னா போச்சு. இந்த பைப் பார்த்தீங்களா துரு வேறு இருக்குது. பத்து பன்னெண்டு வருஷம் ஆனதுங்க. பெயிண்ட் அடிச்சங்காட்டி பரவாயில்ல. பெயிண்ட் அடிக்கலைன்னா இன்னுமே துரு வேறு இருந்திருக்கு. இரும்பு பைப் போடுறவங்களும் ஓரளவுக்கு பெயிண்ட் அடித்து போட்டிங்கன்னா இந்த மாதிரி துரு வேறாது, சீக்கிரம் போகாது. பெயிண்ட் அடிச்சிருந்து துரு இந்த பைப்பை பாதி பைப் காணும். சி கிளாஸ் பைப்புங்காட்டி இந்த அளவுக்கு தாங்குது.
Tata pipe, C class pipe, வேறு பைப்பு வந்து
பைப்பை வச்சு நிற்று போச்சு.
நூறு அடி வந்துட்டு தானா? ம்
நாலு லென்த்து ரெண்டு பத்தடி,
நூறு அடி வந்துடுது.
நூறு அடி. இது இதில் ஒரு இருபது அடி, நூற்றி இருபது அடி வந்திருக்குது.
ஒரு பத்தடி தானே? ஒரு பத்தடி பழசுங்க.
ஒன்று பழசு
ஆமாம்.
நூற்றி பத்து அடி வந்திருக்குது. வெயில் கொன்று தாளிக்குது. நாங்கள் போட்டு இழுக்கிறோன்னு நீங்களும் டபுளில் போட்டு இழுத்துறாதீங்க. பார்க்குறவங்க அந்த மாஸ்டர்லாம் நாங்கள் இது வந்து சிக்ஸ் எம்எம் பிளேட்டில் போட்டுருக்குங்க. நல்லா ஹெவியாக போட்டுருக்குது. இந்த லோடு கொடுக்குற நாங்கள் இந்த சிக்கல் வேலை செய்கிறதுனாலே அதுக்கு வேண்டி ஹெவியாக போட்டுருக்குறோங்க.
ஏழு எம்எம்.
நீங்கள் வந்து நார்மலாக அந்த மாதிரி போட்டு இழுத்து அங்கே குணத்தூர்லலாம் ஒர்க் ஷாப்பில் நிறைய அந்த மாஸ்டர்லாம் வளைச்சி கொண்டு வருவாங்க. வளையிறது மட்டும் இல்லை, வளைஞ்சு மேலே விழுந்துரு. அடி ஆளு நின்றுட்டு வேலை செய்யும்போது நம்ம ஓவர்லோடாகி வளைஞ்சு போச்சுன்னா விஸ்குன்னு மேலே விழுந்துருங்க. அதனால் அந்த மாதிரி போட்டு நீங்கள் அவசரப்பட்டு இழுத்துற வேண்டாம். எங்களுக்கு மாஸ்டர் அந்த அளவுக்கு ஹெவியாக போட்டிருக்குறோங்க இதுக்குன்னே வேண்டி. அப்புறம் அதனால கொடுங்க, கொடுத்தீங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. விஸ்குன்னு வளைஞ்சு போச்சுன்னா லோடு தாங்காது. அப்புறம் மாஸ்டரோட செட்டாக வந்து மேலே விழுந்துரும். அதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க.
இந்த கேபிளும் இந்த மாதிரி எப்போவுமே கடப்பாறை அடித்து அதை சுற்றி போட்டிங்கன்னா விசுக்குன்னு ஏதாச்சும் மறை உருவுச்சுனாலும் ஒரு ரெண்டு சுற்று கடப்பா இழுத்துட்டு போய் கடப்பாறை சிக்கி நின்றுக்குங்க. நீங்கள் சு சும்மா போட்டு நம்ம ஓவர் லோட கொடுத்தீங்கன்னா விசுக்குன்னு மரக்கே உருவி மோட்டர் கீழே இறங்குச்சுன்னா சர சரன்னு கேபிள் இழுத்துட்டு போக பக்கத்தால் நின்றுட்டு இருக்கிற ஆளுகளையும் சேர்த்து அடிச்சிருங்க. அதனால அந்த மாதிரி பண்ண வேண்டாங்க. ஒரு சேஃப்டியாக இந்த மாதிரி போட்டு கடப்பாறை நல்லா ஆழமாக அடிச்சு விட்டு அதை சுற்றி போட்டிங்கன்னாவே ஒரு ரெண்டு மூணு சுற்றி இழுத்துட்டு போனாலும் உள்ளே சிக்கி நின்றுக்குங்க. இல்லாட்டி சிக்கி அதோட வந்துட்டு போயிட்டா கூட இப்போ நம்மளுக்கு டேமேஜ் இருக்காது. பூரா ஒயர் சரப்புறன்னு இழுத்துட்டு வந்து அடிச்சதுன்னா நம்மளையும் சேர்த்து அடிச்சு செஞ்சிருங்க. அதனால் அந்த வேலை செய்கிறவங்க அது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. இப்போ இது வரும் கரண்ட் லைன் வந்து கொஞ்சம் போர்லேருந்து ஒரு பத்து இருபது அடி தள்ளியே போகுது. அதனால் பரவாயில்லைங்க. கரண்ட் லைன் எப்போவுமே போருக்கு பக்கத்தில் வராத மாதிரி பார்த்துக்குங்க. போர் இருக்காருங்க. ஏன்னா இந்த மாதிரி நாளைக்கு வந்து நம்ம ஒரு சிக்கல் வேலை செய்கிறது இல்லை கழட்டி மாட்டுறது எதுக்குமே வந்துங்க போர் ஆழப்படுத்துறது அப்படின்னாலும் கரண்ட் லைன் பக்கத்தால் போச்சுன்னா இடைஞ்சல். அப்புறம் சேஃப்டியில் வேலையை போக தவிர்க்க முடியாத பக்கத்தால் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த கரண்ட் லைனுக்கு வந்துங்க அந்த ஓஸ் ஏ ஏர் ஓஸ்க்கு ஒரு சொட்டு நீர் ஓஸ்க்கு அந்த போர்லேருந்து போரை கிராஸ் ஆகிற அளவுக்கு போட்டு விட்டிங்கனாவே கழட்டும் போது போய் ஏதாச்சும் முட்டுனா கூட ஓரளவுக்கு சேஃப்டியாக இருந்துக்குங்க. போர் இருக்கிறவங்க அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் போர்க்கிட்ட லைன் வராத மாதிரி பார்த்துக்குங்க. பத்து முப்பது பைப் வந்திருக்குதுங்க. இந்த பைப் பாருங்க ஓட்டை, இந்த பைப்பில் தான் தண்ணி வெளியே போயிருக்குதுங்க. கொண்டாண்ணா ஒரு காட்டினா கொண்டாண்ணா ஏ ஆ இந்த பைப் ஓட்டையாக்கி பார்த்தீங்களா, ஓட்டையாக்கி தான் கழட்டியிருக்காங்க. அதனால் போர் இருக்கிறவங்க கொஞ்ச நாளைக்கு ஒருக்கா கழட்டி பார்த்தீங்கன்னா பரவாயில்ல. இது ஓட்டையானங்காட்டி பரவாயில்ல. அதோட இத்து பாதி கட்டார கண்டிஷனுக்குள்ளே போயிருக்குதுங்க. இன்னும் கொஞ்சம் கட்ட போயிடுச்சுன்னா அப்புறம் கட்டாயி உள்ள ஓடி இருந்திருக்கு. அப்புறம் ரொம்பவுமே சிரமமாக இருந்திருக்கு. மாட்டி விடணும். இப்போ இந்த போரில் மோ பைப்பு பூரா எல்லாம் வெளியே கழட்டியாச்சுங்க. இப்போ கடைசி பைப்பு மோட்டர் மேலே வந்துட்டு இருக்குதுங்க. Right, okay. இந்த பொடி பண்ணி விட்டேன் பாரு. மோட்ரு ஃபுல்லாக துரு வரிக்குது. இந்த இடத்துல பூரா கல் மண்ணும் போட்டு நசுக்கி இந்த வலை பூரா எல்லாம் ஒடுங்கி இருக்கு பார்த்தீங்களா. இல்லை நம்ம நிறைய வேலை செஞ்சு எடுத்துருக்காங்க. வீடியோவில் அதிகமாக காட்ட முடியல. நம்ம கழட்டின பைப்பில் இந்த கிடக்குது பாருங்க. ஃபுல்லாக எல்லாம் ரெண்டு இன்ச்சு பைப்பு, இருபது அடி லென்த்து. இரும்பு பைப்பில் இருபது அடிக்கு வருங்க. யூபிவிசியில் பவத்தடிக்கு தான் வரும். இந்த மாதிரி எப்போவுமே பைப்புக்கு வந்து நீங்கள் கழட்டும் போதெல்லாம் ஒரு டைம் பெயிண்ட் அடிச்சு மாட்டிக்கிட்டிங்கன்னா இரும்பு பைப்பு லைஃப் வருங்க. அதை இப்போ அதை கவனிச்சுக்கோங்க. borewell இருக்கிறவங்க இரும்பு பைப் போடுறதா யூபிவிசி போடுறதாங்கிறத அது நீங்கள் உங்கள் மெக்கானிக்கல் வச்சு கன்சல்ட் பண்ணி போட்டுக்கோங்க. ஆனால் இரும்பு பைப் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு டைம் பெயிண்ட் அடிச்சு விட்டிங்கன்னா ஒரு வர்ற லைஃப் கொஞ்சம் சேர்த்தி வருங்க, ஒரு ரெண்டு மூணு வருஷம் சேர்த்தி வருங்க. இன்றைக்கி வந்து அது நீட்டாக வேலை முடிஞ்சது. யாருக்காச்சும் தேவைப்படுச்சுன்னா எங்கள் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர். இந்த borewell இல் மோட்டர் பைப் உளுச்சுன்னு எடுக்கிறது அல்லது கேமரா வச்சு பார்க்குறது, borewell அடைப்பு இருந்துச்சுன்னா அதுக்கு போர் வண்டி கொண்டு வந்து க்ளீன் பண்ணி விட்டு கேசிங் பைப் நிறுத்தி கொடுக்குறது, இந்த வேலையில செஞ்சு தரேங்க. யாருக்காச்சும் தேவைப்படுறவங்க எங்கள் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எல்லாம் சொல்லி வணக்கம் போட்டுருண்ணா. வணக்கம் சொல்லிடுண்ணா. இருண்ணா இருண்ணா ஒரு கட் பண்ணி விட்டுடு. சுற்றி சட்டு முப்பத்தெட்டு.
இந்த இது போக மண் உள்ளே போகும் இல்லைங்க.
ஆமாங்க. வணக்கம். இன்னைக்கு வந்தது நல்லபடியாக வேலை முடிஞ்சதுங்க. ரைட்டு.